Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு கூட ஒரு Side Dish தாங்க. வாங்க நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பண்ண போகிறது இப்போ மாங்காய் சீசன்றனால மாங்காய் பச்சடி தாங்க பண்ண போகிறேன். மாங்காய் சட்னி, மாங்காய் துவையல், ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கலாம், சரிங்களா? நான் வந்து இது வந்து வெயிட்டில் வந்து ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு கிராமுக்குள்ளே இருக்குதுங்க. ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான ரெண்டு வெங்காயம் குட்டி குட்டியாக தான் இருக்குங்க. அப்புறம் ஒரு முழு பூண்டு, பூண்டு முழுசாக போடுங்க. ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க, காய்ந்த மிளகாய், சரிங்களா? இப்போதைக்கு அவ்வளோதான். அப்புறம் போக போக நம்ம மசாலாலாம் பார்த்துக்கலாங்க. இப்போ இந்த மா மாங்காவை தோல் சீவிட்டு நம்ம இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன். வெங்காயமும் கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மிளகாயை பொடிசாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேங்க. மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டேன். இதுக்கு தேவையான உப்பு இதிலே போட்டுடலாம், ஏன்னா நல்லா அரைப்படும் மிளகாய், அதனால். இப்போ பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மாங்காய் தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வந்துட்டேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, எப்படி வேணாலும். இப்போ நம்ம மிளகாயை பதினஞ்சு மிளகாயை அரைச்சிட்டாங்க. வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியாச்சு. இந்த பூண்டை நான் மேலே இருக்கிற தோல்லாம் நீக்கிட்டு இப்போ இந்த இந்த தோல் எடுக்க வேணாங்க, இதோட தான் நம்ம இடித்து தாளிக்கும் போது போடுவோம், சரிங்களா? இப்போ இந்த மாங்காவை இன்னொரு மிக்சியில் போட்டுக்கலாம். அதுலேயே இந்த மிளகாய் பொடியும் போட்டுக்கலாங்க. இப்போ இதை எப்படி சொல்கிறது, ஒன்று ரெண்டு மதங்க அரைக்கணும். ரொம்ப மேஷாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரப்பாக தாங்க அரைச்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த வெங்காயத்தை போட்டுப்போம். இதுவும் ஒன்றும் பாதியம் தான் பண்ணணும். ஒரு ஓட்டு ஓட்டுனா போதும், வெங்காயம் அப்படி அப்படியே தெரியணும் நம்மளுக்கு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க, அவ்வளோதாங்க. இதையும் நான் ஒன்றும் பாதியமாக ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நான் அடுப்பத்தை வச்சிட்டேங்க. இப்போ தாளிச்சிக்கலாம் மாங்காய் பச்சடியை. அடுப்பத்தை வச்சிட்டேன். அந்த ஃப்ரை பேனும் சூடாயிடுச்சு. எண்ணெய் விட்டுக்கலாங்க தேவையான அளவு. ஃப்ளேம் ஹை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படிதாங்க ஒன்றும் பாதியும் வெங்காயமும் தெரியுது பாருங்கள். எல்லாம் மிக்ஸ் ஆகிடுத்து. வெங்காயமும் அங்கங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கலர் தெரியுது பாருங்கள், அங்கங்கே ஒன்று ஒன்று. அவ்வளோதாங்க. இது ஒன்றும் பாதியமாக தாங்க இருக்குது. இப்போ நம்ம இந்த தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் தனியா, ஒரு நாலு காஞ்ச மிளகா, அந்த பூண்டு எடுத்தோம் இல்லைங்களா, அதை இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ போட்டுக்கலாம். கடாய் எண்ணெய் சூடாகிடுத்து இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
இதுலேயே ஒரு ஒரு நாலஞ்சு வெந்தயம், காஞ்ச மிளகாவும் போட்டுக்க, பூண்டும் போட்டுக்கலாங்க, கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கொஞ்சம் பூண்டு ஸ்லோ பண்ணிட்டேன் நான். இப்போ இதுக்கு தேவை ஒரு ரெண்டு பிஞ்சு நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இந்த பச்சடியை இதில் கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்க விடலாம். இதுலேயே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இது ஒரு ரெண்டு ஒரு ஒரு நிமிஷம் பக்கம் நல்லா வதங்கட்டாங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு. நம்ம வந்து மிளகாய் அரைக்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டேங்க நான். இப்போ இந்த மாங்காய் சட்னிக்கு தேவையானது, பச்சடிக்கு தேவையான உப்பு நான் போட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதங்குனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த உப்பு சேர்த்து ஒரு ஒரு செகண்ட் வதங்கட்டும். அவ்வளோதாங்க. இதுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இல்லை தாளிச்சா இந்த Pachadi சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட நெய் விட்டு இந்த Pachadi வச்சு சாப்பிட்டு பாருங்கள் சட்னியை. ஆஹா, தேவா அமிர்தமாக இருக்குங்க. சுட சுட சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அமிர்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கு மிளகா கிள்ளி போட்டு நீங்கள் பருப்பு அதெல்லாம் செஞ்சிங்கன்னா அது கூடலாம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இது ஆந்திரா ஸ்டைல் தாங்க, சரிங்களா? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ம் சூப்பராக இருக்குங்க. நம்ம போட்ட காரம் சரியாக இருக்குது. நீங்கள் எப்படி நினைக்க வேணாம். நம்ம பதினஞ்சு மிளகா போட்டோம் அரைக்கிறதுக்கு, அது இல்லாத நாலு காஞ்ச மிளகா தாளிக்க போட்டிருக்கோம். இப்போ அரை டீஸ்பூன் மிள மிளகாய் பொடி தேவையான்னு நினைக்காதீங்க, போட்டால் தான். ஏன்னா மாங்காய் நல்ல புளிப்பு மாங்காய், அதுக்கு கரெக்டாக இருக்குங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு சட்னி Pachadi ரெடிங்க. சரி, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச Mangai Pachadi சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு நல்லா புரியும். பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் அழு அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உடனுக்கு உடனே வந்து சேருங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.